பழனியில் செல்போன் வெடித்து சிதறும் சிசிடிவி காட்சி வைரல். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாராபுரம் சாலையில் சபரிஹரி என்பவர் செல்போன் சர்வீஸ் சென்டர் நடத்தி வருகிறார். இங்கு வாடிக்கையாளர் ஒருவர் Redmi Note eight Pro model cellphone ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து பேட்டரி மாற்ற கூறினார். இதையடுத்து சபரிஹரி செல்போனை சோதனை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென அதிக சத்தத்துடன் செல்போன் வெடித்து சிதறி கரும்புகை கிளம்பியது. இதனால் அங்குள்ளவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.